ஹலோ அப்பா சொல்லியிருக்காரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. எங்க பாதிய காணா? ஐயோ அப்பா, காட்டுக்கு காவலுக்கு போங்களாட்டி எல்லாம் போயிட்டாங்களோ?
ஆமாம்மா, போர் அடிக்குதும் போல, அதனால போயிருக்காங்க.
அவங்களும் சேர்ந்து வருவாங்க போல தெரியுது. போர் போர் அடிக்குதா?
வருவாங்க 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 வருவாங்க.
அதே சரி. அப்பா சொல்லியிருக்காரு கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆ,
காவலுக்கு போகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்பன் அவங்க காவலுக்கு போக சொல்லிட்டு அப்பன் மயன் எங்கே போயிருக்காங்க? காட்டுக்கு வேட்டைக்கு போயிருக்காங்க.
எங்கப்பா போயிருக்காங்க?
காட்டுக்கு வேட்டைக்கு.
ஓ,
ஆமாம், மொசை பிடிக்க போயிருக்காங்க.
புலி பிடிக்க போலையா?
ஆஹா, புலி பிடிக்க போகலை, மொசை தான் கைக்கு வசதியாக இருக்கும்னு அதை பிடிக்க போயிருக்காங்க.
காட்டுக்குள்ள போனா புலி சிங்கம் யானை குளிச்சிருமா?
ஆ
ஆ
அது நாங்கள் போவையிலதான், அவங்க போவையிலலாம் கிட்ட கூட நெருங்காது.
ஆ அப்படியா?
ஆமாம், அது நாங்கள் போகும்போதே. ஏன்னா எங்களை அவ்வளோ பிடிச்சிருக்கு மிருகங்களுக்கு கூட.
யானை சிங்கம் புளுத்துமாடா?
ஏய் ஏய், இங்கே வாகனம் ஆச்சு உடனே அங்கே வாகனம் ஆக்க கூடாது.
எப்படி தம்பிக்கிட்ட டவுட்டு கேட்டான்டா.
அட பெரிய உலகமாக டவுட்டு, சரித்திரம் படித்த டவுட்டு வேற.
அண்ணனுக்கு அடிக்கடி சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு, அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
அது என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன்.
அவனுக்கு இருதலை முனி அடிச்சிருச்சு, அதனால இவன்கிட்ட கேட்கல, அதனாலதான் இவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ
எனக்கு கொஞ்சமாவது சிரிடா அப்பா, வந்தா தானே சிரிக்கிறேன், சிரிப்பேன்றியா?
டேய், அடுத்தவன் கம்பெனிக்கு வரட்ட அவனை வச்சு செய்கிறேன் அவனை.
அதை சொல்லுங்க. இப்பவே கூட்டிட்டு போயிரு, நல்லா இருப்பேன். அடுத்து என்ன, இப்பவே கூட்டிட்டு போ.
ஏ
ஏற்கனவே பேரஞ்ச மாதிரி தான் இருக்கிறேன், மொத்தமா கூட்டிட்டு போய் எங்கே போனாலும் உன் பக்கம் வந்துருவேன்.
சரி, ஆ வர்றா தங்கச்சி.
ம், நானும் ஒருத்தர மனசார விரும்புறேன்.
ம், என்ன யார் அந்த ஒருத்தர்?
ஆ, கட்டிக்க போறவங்க பேரெல்லாம் சொல்றதா கிடையாது, கட்டிக்க போறவங்க பேரையும் சொல்லவும் கூடாது.
அப்படியா?
ம், அதனால நம்ம காதலை சொல்லிடுவோமா?
நம்ம காதல் நீ என்னைய சேர்க்கிற, நான் உனக்கு அண்ணன், உனக்கு நான் அண்ணே வேணும்டா.
எட ஏன் காதலை தாங்க சொல்லுறே. நீ அண்ணிய லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ண.
ஆமாம்,
ஆ, அப்புறம் எங்கிட்ட அங்கே காதலிச்சனால தானே கல்யாணம் பண்ண.
நீ சொன்னது என்ன வார்த்தை? நம்ம காதல் பண்ணுவோமான்னு கேட்டா அப்புறம் நான் என்ன சொல்லுவேன்?
ஆ, அதாவது உங்க காதல் வேற, என் காதல் வேற.
அப்படி சொல்லு.
ஆமா, இப்ப காதலை தூது விடலாம்னு நினைக்கிறேன். அடியில போட்டுருவோமா?
ஆ
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்ன வேறுதான், எனக்கு செய்தி சொன்ன மன்ன வேறுதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்ன வேறு மன்ன வேறுதான், அழகு மன்ன வேறு மன்ன வேறுதான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆமணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவர்.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்ன வேறுதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவேறு மன்னவேறுதான், அழகு மன்னவேறு மன்னவேறுதான். சேல மேல சேல வச்சு சேவத்த பட்டு நூறு வச்சு ஊரமைத்து கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு சேவத்த பட்டு நூறு வச்சு ஊரமைச்சு கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான். ராமர் என்ன தருமர் என்ன மாமா மனசு தங்கந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஜென்மந்தான்.
ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்ன வேறுதான், எனக்கு செய்தி சொன்ன மன்ன வேறுதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்ன வேறு மன்ன வேறுதான், அழகு மன்ன வேறு மன்ன வேறுதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பொம்மி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பொம்மி போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான். திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த பந்தந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஜென்மந்தான்.
ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்ன வேறுதான், உனக்கு செய்தி சொன்ன மன்ன வேறுதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்ன வேறு மன்ன வேறுதான், அழகு மன்ன வேறு மன்ன வேறுதான், அழகு மன்ன வேறு மன்ன வேறுதான், அழகு மன்ன வேறு மன்ன வேறுதான். ஆத்தாடி இப்படி இருக்கணும். காட்டுக்கு காவலுக்கு நான் வந்தாச்சு. யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேக்குது, யாரோ வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. யார் என்னன்னு பாப்போமா?
ஏய், என் தங்கச்சி அப்படிதான் இருக்கேன். ஏன்டா அதெல்லாம் போய் கண்டுக்கிறேன். Hi, wow, oh wow. ராத்திரி நேரத்து பூஜையில் போறா,
ராத்திரி நேரத்து பூஜையில் செய்ய தரிசன ஆசையில் ஆ, ஆராதனை
அதில் சுகவேதனை,
ஆ, இது ஆராதனை.
அதில் சுகவேதனை.
ஹரி ராமா
ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா.
ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா முந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
தேகம் எங்கும் தேனூறுது, காமனவன் நீர் ஆடுது. ராத்திரி எங்கேயும் இல்லாத ஒரு மரியாதை மரியாதை.
ஆஹா,
நான் வெளியில வந்தோடனே எல்லாருமே எந்திரிச்சு மரியாதை கொடுக்குறாங்க. மலைஸ், வாவ், இதெல்லாம் ஒரு மலை, நீங்கெல்லாம் பயந்து போறீங்கன்னா.
மலைஸ், வாவ், இதெல்லாம் மலையோட குஞ்சு தான். உட்காருங்க.
எஸ், இது மலையோட குஞ்சு.
குஞ்சு.
I am foreign girl.
Wow,
My name is Sunita.
my name is Sunita.
Yes, எங்க நாட்டில் எங்க பேரே சுருக்கி சுருக்கி தான் கூப்பிடுவாங்க.
சுருக்கி சுருக்கி தான் கூப்பிடுவாங்களோ?
எப்படி தெரியுமா?
எப்படி?
சுனி சுனின்னு கூப்பிடுவாங்க.
சுன்னி சுன்னி கூப்பிடுவாங்களா?
நோ நோ, அது நல்லா, அது ரொம்ப பேட் வாய்.
பேட் வாய்ஸ். வேற எப்படி கூப்பிடுவாங்க?
ஃபாரின் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன்.
ஓ, ஃபாரின் கேர்ள்.
எஸ்,
வா,
எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடு?
கீரனூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்திருக்கேன்.
கீரலூர் பழைய bus stand.
Yes yes.
S,
Hi அக்கா, மழை இல்லை, எல்லாம் உட்காருங்க ப்ளீஸ். இப்படி எல்லாம் பாய் படுக்கை தூக்கிட்டு எல்லாம் கிளம்புனீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
நம்மளும் எல்லாம் கிளம்புவோங்கிறேன்.
கிளம்புறதை பார்த்தா ஏதோ வேறு நாட்டுக்கு பொழப்பு தேடி கிளம்புற மாதிரியே இருக்கும். ப்ளீஸ் டேக் ஒரு சீட். ஆயா மஞ்சா இங்கே இரு, மஞ்சள் சாக்கு உட்காருங்க வாங்க.
வாங்க உட்காருங்க. எல்லாம் புள்ள கொடுக்கலாம் தூக்கிட்டு கிளம்புறீங்க, உட்காருங்க. இப்படி எல்லாம் குரூப்பு குரூப்பாக போனீங்கன்னா அப்புறம் நாங்களும் கிளம்பிடுவோம். உட்காருங்க கீழே. இப்படி எல்லாம் போனீங்கன்னா அப்புறம் நாடகம் நூறு நாள் வேலை ஆகிடும்.
ஆமா,
வருவோம், போவோம், புல்லை வெட்டுவோம், கிளம்பிடுவோம், உட்காருவோம்.
உக்காருவோம்.
உட்காருங்க, உட்காரு, உட்காருங்க. இந்த குரூப்பு தான் எந்திரிச்சு நிற்கிறீங்க, உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க. மழையே இல்லை, அது நம்மளை அப்பப்போ சுறுசுறுப்பு உண்டாக்குது.
ஆமா, சுறுசுறுப்பு உண்டாக்குது.
ம் ஆ ஆ இந்த வாகனத்தை நான் ஆய்க்கணும், விளக்கமாக தெரியும். டே தெரியும் டே.
ஆயிடா ஆயு.
ஆ உட்காருங்க, உட்காருங்க ப்ளீஸ். அத்தா இங்கே வெள்ளச்சாக்கு ப்ளீஸ் உட்காரு.
சாக்க கீழே போடாதீங்க, தலைக்கு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும்.
ஆ அப்படியே உட்காருங்க. ம் ஆ எங்கே my lovers? ஏ இல்லை, நான் இப்போ லவ்வர் மாற்றிட்டேன். இந்த இதுதான் இப்போ என் லவ்வர், சிவப்பு பனியன்.
யாரு சாப்பிடுறீங்களா?
ஹலோ வெள்ளமண்டை ப்ளீஸ், எங்க சார் நைஸாக பார்த்துட்டு போகிறேன். உட்காருங்க, உட்காருங்க, தயவு செய்து மழை இல்லை, உட்காருங்க. நம்ம ஊர் நாடகம், மழை வருதுன்னு அப்பப்போ நீங்கள் பதட்டப்படுத்துனீங்கன்னா எங்களுக்கு பதட்டமாகுது. ஆமாம், பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட நம்ம ஊருக்காக நூற்றம்பது கிலோமீட்டர்லேருந்து வராப்பில். நூற்றம்பது கிலோமீட்டரில் இருக்கிற வந்து வரவர் கூட ஒரு ரோஸ் கலரில் ஒரு கொடையை எடுத்துகிட்டு வராப்பில். பக்கத்துலேருந்து வர்ற நீங்கள் ஆளுக்கு ஒரு கொடை எடுத்துகிட்டு வந்தால் என்ன தப்புன்னு கேட்குறேன். ம் உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க, எந்திரிச்சு போகாதீங்க. இன்னைக்கு காவலுக்கு போகணும், அவளை கூப்பிட்டு மித்த விஷயம்லாம் பேசுவோமா? செல்லக்குட்டி ஆர்டிஸ், நான் என் வரலாறுலாம் சொல்லலான்னு வந்தேன், இப்படி எல்லாம் எந்திரிச்சு அதை மறைச்சு ச்சே ஃபீலிங் ஆயிடுச்சு மணி.
சரி விடு, சரி ரைட்டு விடுங்க.
ஓகே ஓகே விடுங்க சுனி.
I am
ஏய்
S ஆ
hello, எனக்கு இதை கேட்கலாம் ஏன் மண்டை வெடிச்சு போயிடும்.
என்ன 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 K my name is Sunita, சுனின்னு கூப்பிடுவாங்க.
My name is Sunita,
எங்கள் அப்பா பேர் வெதர் பண்ணி.
father name weather பண்ணி.
Yes yes.
ஓ ஏ,
மம்மி பேரு மஞ்ச புஞ்சை, மஞ்ச புஞ்சை மஞ்ச புஞ்சை.
அம்மா பேரு மஞ்ச புண்டா, மஞ்ச புஞ்சை.
அக்கா பேரு கருப்பு புஞ்சை, அண்ணன் பேரு சகப்பு புஞ்சை.
ஓ அண்ணன் என்னப்பா என்னப்பா அது?
ஆமாம் ஆமாம்.
அம்மா மஞ்ச
ஏ எங்கள் எங்கள் ஃபேமிலியே பெரிய ஃபேமிலி. அந்த ஃபேமிலியெல்லாம் நான் அறிமுகப்படுத்தணும்னா டைம்ஸ் பத்தலை.
ஏண்டா ஃபேமிலியே புண்டை ஃபேமிலி.
ஆமாம், எஸ், அதே தான் அதே தான் அதே தான். இப்போ டைமிங்ஸ் பத்தலாத காரணத்தினால நாங்கள் காவலுக்கு போகணும், அம்மாவை கூப்பிடணும்.
அதனால நான்
அதுக்கு முன்னாடி ஏய் ஆர்த்திஸ் ஆ ஐயா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சரி
ஏ நல்லா இருக்காடி.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
அப்பா சொ அப்பா சொன்னாரு உன்னை வச்சிருக்கேன்னு.
ஆமாம், அப்பா என்னை வச்சிருக்கிறது இருக்கட்டும்.
ஆ
ஃபாரின்லேருந்து சிரமப்பட்டு வந்திருக்கேன்.
என்னடி சொல்ற?
வெளிநாடு.
ஆ எப்படி வந்த இங்க?
எந்த நாடு தெரியுமா? எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடு?
கீரனூர் பழைய பஸ் ஸ்டாண்டு.
வெதர் பண்ணி மைசன்.
அங்கேருந்து வந்துரு. எப்படி வந்தேன்? ஏரோப்ளேனில் வந்திருக்கேன்.
ஏரோப்ளேன் எங்கடி காணா?
நான் பார்க்கணும் எங்கள் அம்மா வள்ளியை.
ஏய் இந்தாடி.
பார்த்துருவோமா? அம்மா கூப்பிடுவோமா?
ஏய் ஏரோப்ளேன் எங்க காணா?
கூப்பிடுங்க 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 கூப்பிடுங்க.
ஏரோப்ளேன் பின்னாடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குடி,
பின்னாடி மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குதா?
ஏழை பின்னாடி மேய்ச்சிக்கிட்டு இருக்கா.
தண்ணியை விட்டு மேய்துரா.
எப்பா தவிடு புண்ணாக்கு வச்சியாப்பா?
அம்மா விடுவா.
நல்லா கூப்பிடுப்பா. வை மேயிறதா மேல தவிடு புண்ணாக்கு எல்லாம் போட்டு மேய விடு.
மம்மி
அப்புறமா நல்லா இருக்கீங்களா?
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
இன்னும் கொஞ்ச நாளையில வந்துடும். வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர், வீட்டுக்கு ஒரு ஏரோப்ளேன் வந்துடும்.
ஆமா அப்படிதான் அப்படி.
கவலைப்படாத, நீ ஆசைப்பட நடக்க.
அம்மா
அப்பா காவல் போச்சுருக்கா, நம்ம காவல் சிறந்த காவல், அதை விட சிறந்த காவல் தமிழ்நாட்டின் காவல்துறை, அதை விட சிறந்த காவல் ராணுவம்.
காவல்
உட்காருங்க தான், கொஞ்சம் இங்கிட்டு உள்ள வந்து மண்டபத்துக்கு கூட வாங்க.
ராணுவ
அதனால
இவங்க என்ன உட்கார்றாங்க, எந்திரிக்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்றாங்க.
கொடையை பிடிச்சிக்கங்க. எல்லாம் கொடையோட தான் வந்திருக்காங்க. ஐயோ எப்பா வர்ண பகவான் கொஞ்ச நேரம், ஒரு மூணு மணி நேரம்.
இல்லை இல்லை இந்த மலையும் இல்லை இல்லை இந்த மலையும் ஒரு மார்க்கமாக தான் இருக்கு.
ஆ
அதானே தெரியல.
அவங்கள கிளப்பி விடுறது அப்புறம்.
ஏ போடி அங்கிட்டு.
ஆ
திருச்சியில் பேஞ்ச மழை எவ்வளோ பேஞ்சு நான் நம்பவே இல்லை. நான் பத்து விட போனானே நாடகம் இருக்கானே, நாடகம் இருக்கா.
வாங்க வாங்க வாங்க, கலையரங்கம் உங்களை அன்புடன் அழைக்கின்றது, அனைவரும் வாருங்கள்.
ஆமாம், வந்து உள்ள கூட உட்காந்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்கதா, போவாதீங்க தான். என்னதான் நல்லா மன தன்னாலே குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே.
தன்னாலே போட்டு
தான தனா தன தன தனா தன தான தனா தன தன தனா குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி
தன்னாலே
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, விளைந்து வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, விளைந்து வந்த சங்குநாதம்
ஹலோ.
முழங்குதடி மயிலே
முழங்குதடி. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் இடத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திணை புனத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் இடத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது.
வேடுவர் சில குலத்திலே குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
இதனாலே
மயில் இருக்குது குயில் இருக்குது மல்லி மயில் இனத்திலே, வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. பச்சை மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து செல்லும் திறம் இருக்குது மனசிலே. மின்னுதடி கழுத்திலே மூன்று காலம் உணர்ந்து செல்லும் திறம் இருக்குது மனசிலே குஞ்சியிலே
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
தூங்குதடி.
தன்னாலே.
தானதனா
தீனா தலதலக்கம் தீனா தீனா தீனா.
தானதனா. பறைய வரட்டுமா?
ஆமாம்மா வரட்டுங்க.
ஒரே வரட்டும். ஏ மாமனுக்கு
அம்மா ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் உட்கார சொல்லணுமா?
ஏங்கி மானா மத்தையும் கொட்டுதடி. இந்த மல்லிகைப்பூ மாமங்கிட்ட மல்லுக்கு நிக்குதடி. ஓ சாமிகிட்ட செய்தி சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி.
ஆசோ
ஆசோ
ஆசோ ஆசோ ஆசோ.
so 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 so.
so மருத அழகரோ மாமருத அசோகரோ வள்ளி மயில கையில் எடுத்து வடிவேல கையில் பிடிச்சி புள்ளி மயில் மேல் வந்த முருகனோ.
அதுக்குத்தான் ஆ அமங்கி உனக்குத்தான்.
ஆஷோ ஆஷோ ஆஷோ.
சோ சோ ஆ சோ.
மனோ தாவுடா.